வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Saturday. Rosie வந்து கற்றுக்கிட்டு இருக்கு. Happy Saturday. நாளைக்கு போகி, நாளைக்கு பொங்கல். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கே நிறைய பேர் வந்து ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சுட்டுருப்பாங்க. நேற்று நான் ஒரு காய்கறி கடையில் ஒரு பையன் கிட்ட பேசினேன். அவன் ஊர் வந்து திருச்செந்தூர். என்னப்பா ஊருக்கு போகலண்ணா? ஐயோ நான் போகலண்ணா. ஏன்ப்பா பொங்கல் தானேப்பா ஊருக்கு போவேன்? இல்லைண்ணா எனக்கு பஸ் போயிட்டு வரதே கிட்ட 4000 ரூபா ஆகுது. 3000 4000 எடுத்து எங்கடா தம்பி இங்கே இருக்க திருச்செந்தூருக்கு? ஆமாண்ணா பஸ்ஸு கிடைக்க மாட்டேங்குது. அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் போனால் 2000 ரூபா 2200 கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆகிடுச்சு. சொந்த ஊருக்கு போகிறதுக்கே காசு தேவையாயிடுச்சு எனக்கு. ஆக்சுவலாக நீ எவ்வளோ, நீ ஆக்சுவலாக திருச்செந்தூர் சென்னையிலேருந்து போனால் எவ்வளோப்பான்னு கேட்டேன். 700ன்றாங்க. ஃபெஸ்டிவல் டைமில் போனால் 2200 2300 கேட்குறாங்களாம். ஏன்னு தெரில. பாவம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கடையில் வேலை செய்கிறப்ப தக்காளி வெங்காயம் வாங்க போயிருந்தாங்க மார்க்கெட்டில். ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நேற்று நடந்த இன்சிடென்ட் சொல்ல நினச்சா மறந்துட்டேன். நம்ம விஜயகாந்த் சாருடைய சமாதிக்கு போயிட்டு அவருடைய நினைவஞ்சலி செலுத்திட்டு நான் நகல் நட்சத்திர கலைஞர்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம், அஞ்சலி செலுத்திட்டு வந்தோம். வந்துட்டு பிரேமலதா மேடம் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கேயும் போயிட்டு அவருடைய படத்துக்கு அஞ்சலி செலுத்திட்டு பிரேமலதா மேடம் கிட்டலாம் பேசி நாங்கள் கிளம்பிட்டோம். பட்டு சில நகல் நட்சத்திரங்கள்லாம் அங்கேயே இருந்தாங்க. சூரி வந்து ஃபோன் பண்ணான் எனக்கு. எடுத்தோன்னு என்னடான்னு கேட்டதுக்கு பாத்ரூம் போயிட்டேன்னு சொன்னான். சரி சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நல்லா இருக்காங்க, நான் கிளம்பி வந்துட்டேன். வேன் எனக்கோசம் வேன் தனியாக வராது. நான் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு என் வண்டி வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ ஆப்போசிட் நிற்க வச்சுருந்தேன். வந்துட்டு கொஞ்சம் தூரம் தான் வந்தேன், ஒரு ஆட்டோ வந்துச்சு. இந்த மாதிரி ஏவிஎம் ஸ்டுடியோ ஆப்போசிட் போனோம்பான்னு ஏறுங்கன்ட்டான். காசு கீசு நான் எதுவுமே பேசலை. கரெக்டாக விஜயகாந்த் சார் வீட்டிலேருந்து ஏவிஎம் ஸ்டுடியோ ஆஃபீஸ் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர் தான், கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பட் டைம் ஆகிடுச்சு, தம்பி பாத்ரூம் போயிட்டான் சொல்லிட்டு அவரும் காசு கேட்கல, நான் ஏறி உக்காந்துட்டேன். சர்ன்னு வந்துட்டார் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துட்டு, எவ்வளோப்பா ஆகும்னா 150 ரூபா கொடுங்க. என்னப்பா இங்கேருந்து இவ்வளோ கிட்ட? ஆமாம் சார் 150 ரூபா கொடுங்க சார். நான் மேக்கப்போடு இருக்கேன், டிஆர் சார் மேக்கப்போடு இருக்கேன். என்னப்பா நான் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணாலே எனக்கு ஃபுல் அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு 1500 2000 தான் கிடைக்கும். நீ திடீர்னு 150 ரூபா கேட்குறியா? 1 கிலோமீட்டர் கூட இல்லையாப்பா, நியாயமாக பேச போனேன். சார் கொடுங்க சார், ஏறிட்டிங்களே. பேசி பேசி கடைசியில் 100 ரூபா கொடுத்தேன். ஏதாவது 1 கிலோமீட்டருக்கு 100 ரூபா கொடுத்தேன். இப்போது நாடு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் எல்லா ஆட்டோக்காரங்களும் சொல்ல, நான் என் மேலே தான் தப்பு. ஏறி உக்காந்துட்டு இங்கேருந்து விட்டுருப்பா ஒரு 50 ரூபா தரேன்னு சொல்லியிருக்கணும். என் பாட்டு ஏறி உக்காந்து அவர் பாட்டு வந்துட்டார். இறங்குறப்ப 150 ரூபா கேட்டார். என்ன பண்ணுறதுன்னு சொல்ல. சில நல்லவங்களும் இருக்கிறாங்க ஆட்டோக்காரங்க, பரவாயில்ல சார் இருக்கிறவங்க இருக்காங்க, பிரசவத்திற்கு இலவசமும் போடுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி 1 கிலோமீட்டருக்கு 150 ரூபா கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. என்னடா இவ்வளோ தோல் கஷ்டமாக சொல்லி நம்மளுக்கு டைம் ஆகணும். தம்பி பாத்ரூமில் இருக்கான். சரி சொல்லிட்டு அங்கேருந்து ஏஎம் ஸ்டுடியோ இறங்கிட்டு அங்கேருந்து என் டூல் எடுத்துன்னு கடகடன்னு வந்துட்டேன். கரெக்டாக பாத்ரூம் போயிட்டு படுக்கிறான்.
இதுவும் கடந்து போகும். கொஞ்ச நாள் இதுவும் மறந்து போகும். அவ்வளோதான், நம்மளுடைய இயல்பு அதுதானே, மறந்து போய்டும் எல்லாமே. சரி, ஓகே. ஆனால் துரோகங்கள் மட்டும் மறக்காது இல்லையா? சாகிற வரைக்கும் துரோகங்கள் மறக்கவே மறக்காது. வாங்க கீழே போகலாம். இனி நான் தான் லேட்டு. ஐயோ, சூர்யா காணுமே. சூரி.
காய்.
எங்கே ஆளை காணோம்? ஓ, பல் விளக்க போறியா? இதோ வர, உள்ள வரேன், உள்ள வரேன். ஒரு நிமிஷம் இரு, வணக்கம் சொல்லிட்டு அப்புறம் பல் விளக்கு. இந்த கேட்டை மூட மறந்துட்டேன், மோட்டர் போட்டுடலாம். இந்த கதவை மூட மறந்தோம். ஆமாம், அப்பப்போ டெய்லி செக் பண்ணிக்கிறது. இந்த தினை போடணும். யார்? லவ் பேர்டு வந்தா கம்பி தூக்கி தூக்கி எடுக்குதா? இப்போ இந்த கம்பியை தூக்குதான் லவ் பேர்டு. அவனு அங்கே கேட்டிருக்காது. என்ன தெரியுமா பண்ணுங்க, இது கம்பி இருக்கு இல்லையா, தூக்கி தூக்கி போடும். அதை சொல்கிறான் அவன். ஆ ஆ ஆ. இதோ இதோ வர சொல்லி. தெனை போட்டாச்சு. அதை சொல்கிறான் சூரிய, இப்படி தலை தூக்கி தூக்கி போடணும். குட்டி எப்படி இருக்கு பாருங்க. இதோ வரேன் சூரி. என்ன பண்ணுச்சு லவ் பேர்டு? என்ன பண்ணும்? கம்பி, ஆமாம், கம்பி தலை தூக்கி தூக்கி போடும். சவுண்டு கேட்குதா உனக்கு? டக் டக் டக்குன்ட்டு. சரி, ஓகே. காதில் விழுதா உனக்கு? Right, okay. சரி, உக்காந்து, நான் உட்காந்து பேச உங்ககிட்ட.
லவ் பேர்டு காலை காத்தக்காக.
லவ் பேர்ட் கேட்குதா காதில் டக் டக்கு டக்குன்னு இருமுன்றது? வராது, வெளியே வராது. நான் பின்னு போட்டு வச்சிடுறேன். வெளியே வந்தால் செத்து போயிடும், பூனை கடிச்சிரும். சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு நிக்க டீ காபி. நாளைக்கு நிக்க டீ காபி. பாப்பா நாளைக்கு.
சூரிய கேட்குறான், அப்பா அம்மா நல்லா இருக்காங்க. நீங்கள் சூரிய கேட்குறீங்களா? கேட்க சொல்லுங்க.
சொல்லு நீ.
இன்னைக்கு யார் யார் உனக்கு நல்லா இருக்கேன்னு கேட்குறாங்களோ உனக்கு படிச்சு அனுப்பு, ஓகேவா? Right, okay. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன், பிரியா சிஸ்டர் அவங்க யார்? பிரியா ராஜேஷ் யார்? பிரியா யார்?
வாட்சக்கோடு.
அவங்களுடைய அரவிந்த், அவங்களோட சன்னுக்கு, அரவிந்துக்கு இரண்டாவது birthday. Happy birthday Aravind.
Happy birthday.
Happy Aravind.
Happy birthday.
அவங்க இன்னைக்கு திருப்பதி போயிருக்காங்க. விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நாமளும் அரவிந்தை விஷ் பண்ணலாம். ஹாப்பி பர்த்டே அரவிந்த். ஓகேவா? நல்லா இருக்கு சொல்லு அரவிந்த். சூரி மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்க சிஸ்டரில் பிரியா ராஜேஷும் ஒருத்தங்க. ஓகேவா?
Okay.
Right, okay. கரெக்டாக ஒன்றும் தெரியல. Right, okay. இன்னைக்கு என்ன டேட் நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. என்ன டேட் தெரியுமா உனக்கு? தெரியுமா? நீ சொல்லாத, நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இன்னைக்கு டேட்டு எனக்கு தெரியல. 30, 40, 50. ஏ இருண்ணா, 2050. 2050 நம்மளாம் எப்படி இருப்போம்? 2050 இருப்போமா? அதுவும் தெரியாது. 2020 ரெண்டு, இப்போ எனக்கு 53.
தப்பு, தப்பு.
20 ஆ?
10 3 1 1 7 8 10 1 7 8
கரெக்டாக சொல்ல நான் பார்க்கலாம்.
சனிக்கிழமை.
ஆ.
10 3 1 1 7 8 14, சனிக்கிழமை. சனிக்கிழமை.
சனி ஞாயிற்றுக்கிழமை இல்லை இன்னைக்கு.
சனிக்கிழமை.
பொங்கல் என்னைக்கு? பொங்கல்.
திங்கள்.
போகி என்னைக்கு?
ஆ?
போகி நாளைக்கு.
நாளை.
போகி என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா?
டம், டம், டம்.
அவங்களுக்கு சொல்லிக் கொடு அவங்களுக்கு. போகிக்கு டம்மு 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 டம்மு.
டம், டம்.
இருக்கு, அவங்களுக்கு அடிக்கிறது இருக்கா? காலையிலேருந்து சூரிய அடிக்க ஆரம்பிச்சிடும் போகிக்கு டம்மு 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 டம்முன்ட்டு. திங்கக்கிழமை நான் திருவண்ணாமலை கிளம்புறேன்.
கதவு மூடு.
எதுக்கு?
டம், டம், டம். கத காக்க.
யாருக்கு?
மேடமே பிள்ளை. குழந்தை.
குழந்தை மேவரிக். ஓ, என்ன சொல்றா புரியுதுங்களா?
மேடமே குழந்தை இருக்கு.
விக்கி குழந்தை, மீராமாய் குழந்தை.
கதவு மூடு.
மேவரிக், மேவரிக் கிரிட்டன் தூங்கிட்டு இருப்பானாம். கதவு மூட சொல்கிறேன். ஏன்னா இங்கே டம்ம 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 ரோடு அடிப்பாங்க இல்லையா? குழந்தை எந்திரிச்சுக்குமா? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு கூட அந்த மூளை ஓடல. குழந்தை எந்திரிச்சும் கதவு மூடுங்க, டம்ம டம்ம அடிக்கும்.
பாபு, கதவு மூடு.
ஆ, சரி, நான் மூடிடுறேன், நான் மூடிடுறேன். என்ன அவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன்? ஏந்துக்கிட்டோமா குழந்தை? ஏந்துக்கிட்டோம்.
குவா, குவா.
அழுவிட்டோம், அழுவிட்டோம். வேணாம். குழந்தை மேல உள்ள பாசம் வச்சிருக்கான் பாருங்க.
குவா, குவா, குவா.
யார் குழந்தை இது?
விக்கி.
ஆ, மீரா.
கடம்ப மகன்.
விக்கி மீராமாய் குழந்தை. விக்கி மீராமாய் குழந்தை எனக்கு வந்து பேரன். உனக்கு யாரு பேரன்? உனக்கும் பேரன். விக்கி மேவரிக் ரிட்டனுக்கு நான் தாத்தா. நீ யாரு?
ஐயா.
சொல்லுங்க.
ஐயா.
இவர் ஐயா, நான் தாத்தா. ஐயா தான் சொல்லணுமா? நேற்று ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, சூரிய உன்னை வந்து தாத்தான்னு கூப்பிடணுமா? நீங்களும் கூப்பிட்டுங்க.
பாத்ரூம் கொள்ளை காணுச்ச.
ஆ.
பாத்ரூம் கொள்ளை காணுச்ச மகன்.
ஆ, miss miss. நேற்று ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, சூர்யா ஒரே வாட்டி தாத்தான்னு கூப்பிட சொல்லியிருந்தாரு. தாத்தா.
கீம்பு பாப்பா.
அவன் சமாளிச்சுட்டான். அப்போல்லாம் கோவத்தில் கத்துவான்.
கீம்பு பாப்பா.
சரி, ஓகே.
கீம்பு பாப்பா.
நீ என்ன கிழமை இன்னைக்கு?
சனிக்கிழமை.
அப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை தான் எனக்கு சேவ் பண்ணுவேன். சனிக்கிழமை மட்டும் தான் சேவ் பண்ணுவேன். இப்போ வாரத்துக்கு மூணு தடவை. இப்போ சனிக்கிழமை பண்ணுறேன், திங்கக்கிழமை பண்ணுவேன், புதன்கிழமை பண்ணுவேன், மறுபடியும் சனிக்கிழமை பண்ணுவேன். என்னோட தாடி அவனுக்கு ஃபாஸ்ட்டாக வளருது. இங்கே பாருங்க, புதன்கிழமை தான் பண்ணேன், வியாழன் வெள்ளி, இங்கே சனிக்கிழமை நல்லா முறு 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 தாடி வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இமையில இருக்க முடி இங்கே பாருங்க, எவ்வளோ நீட்டாக கட் பண்ண கட் பண்ண வளர்ந்துட்டே இருக்குது. ஏன்னா தலைமுடி கூட எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க. மண்டைக்குள்ள வந்து மண் இருந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி முடி வளரும்.
கீம்பு பாப்பா.
இல்லை, தலைக்குள்ள மண் இருந்தால் தான் இந்த மாதிரி வளரும். தெரியுமா உனக்கு? ஏன்னா மூளை இருக்க வளரல, உனக்கு மண் இருக்க தான் வளருது.
நீ மண்ணு.
நீ தான் மண்.
நீ மண்ணு.
நீங்களும் சொல்லுங்கள், யார் மண்ணு? அவங்களே கேளு, யார் யார் மண்ணு?
நீ மண்ணு. பாப்பா மண்ணு.
பாபு மண்ணா சூரிய மண்ணா?
ನನ್ನ ಮೂವಲ್ಲಿ ಏಕೆ.
ஆ ரைட், ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, குளிக்க போகிறேன்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
கொல்லு பார்த்தம்.
பாய் பாய் பாய்.
நான்
ம், ரைட், ஓகே.
ஐயோ.